இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஓட்ஸ் சாக்லேட் பணியாரம். இந்த தயிரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப் பால் ஆட் பண்ணிக்கலாம். பால் தயிர் ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வந்து பீட் பண்ணிக்கிட்டு நம்ம கிட்ட இருக்க வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர். ஓட்ஸும் அதே ஈக்குவல் அளவு நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணுறோம். நம்ம வினிகர் ஆட் பண்ணிக்கலாம், வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்சர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டாக வந்து பிரிக்க போகிறோம். ஒரு ஹாஃப் அளவுக்கு இதில் இருக்க அப்படியே வந்து ஒரு 2-3 கரண்டி நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதில் நம்ம கிட்ட இருக்க கொக்கோ பவுடரை ஒரு செட் ஆஃப் மாவில் நம்ம கலந்துக்கலாம். ஸோ இப்போ நம்மளுடைய மிக்சர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே நமக்கு வந்து பிளெயின் மிக்சரும் ரெடியாக இருக்குது, நம்மளுடைய சாக்லேட் மிக்சரும் ரெடியாக இருக்குது. இது வந்து நம்ம பணியாரமாக ரெடி பண்ணிடலாம். நம்ம இதில் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாக்லேட் மிக்சர், அடுத்ததாக இந்த ஒயிட் மிக்சரை போட்டுக்கலாம். இப்போ நம்ம பணியாரம் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம்.